வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe instant poondu chutney. Mixie ரிப்பேரா, ஆனால் சட்னி சாப்பிடணும் போல் இருக்கா? இந்த இன்ஸ்டன்ட் பூண்டு சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மிக்சியே தேவையில்லை. இதுக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு பூண்டு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயம், உப்பு தேவையான அளவு. தாளிக்க தேவையான பொருட்கள்: கால் கப் நல்லெண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, எட்டுலேருந்து பத்து கருவேப்பிலை இலைகள், ரெண்டு முழு பூண்டை தோல் உரித்து நல்லா நசுக்கி இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயம், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு. இப்போது தாளிப்பை ரெடி பண்ணுறதுக்கு கால் கப் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, அதுக்கப்புறம் எட்டுலேருந்து பத்து கருவேப்பிலை இலைகள். இப்போ இந்த தாளிப்பையும் இந்த பவுலில் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுடைய instant poondu chutney ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னிக்கான சில குறிப்புகள்: உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூளை கூடுதலாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமானால் ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலருக்காக தான் சேர்த்துருக்கேன், கட்டாயம் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. பூண்டை நல்லா நசுக்கி சேர்த்திங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.